அனைவருக்கும் வணக்கம். தேர்வு நோக்கில் சில முக்கிய குறிப்புகளை காணலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் பெண்கள் மூவராவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் பெண்கள் மூவராவர். அவர்கள் இசைஞானியார், மங்கையர்க்கரசியார், காரைக்கால் அம்மையார். இசைஞானியார், மங்கையர்க்கரசியார், காரைக்கால் அம்மையார். தமிழகத்தின் முதல் முதுமுனைவர் சேக்கிழார் ஆவார். தமிழகத்தின் முதல் முதுமுனைவர் சேக்கிழார் ஆவார். கச்சியப்ப சிவாச்சாரியார் சிவபெருமானின் வலக்கண் பெரிய புராணம் என்றும், இடக்கண் திருவிளையாடற் புராணம் என்றும், நெற்றிக்கண் கந்த புராணம் என்றும் குறிப்பிடுகிறார். கச்சியப்ப சிவாச்சாரியார் சிவனின் வலக்கண் பெரிய புராணம் என்றும், இடக்கண் திருவிளையாடற் புராணம் என்றும், நெற்றிக்கண் கந்த புராணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து பெரிய புராணத்தை மூலமாக கொண்டு வடமொழியாக்கம் பெற்ற நூல்கள். பெரிய புராணத்தை மூலமாக கொண்டு வடமொழியாக்கம் பெற்ற நூல்கள் இரண்டு. ஒன்று சிவபக்த விலாசம், உபமன்யு விலாசம். சிவபக்த விலாசம், உபமன்யு விலாசம் இரண்டும் பெரிய புராணத்தை மூலமாக கொண்டு வடமொழியாக்கம் பெற்ற நூல்கள் ஆகும். அடுத்தபடியாக தமிழின் முதல் கள ஆய்வு புராணம் என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். தமிழின் முதல் கள ஆய்வு புராணம் என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். வடமொழியில் ஹாலாசிய மகாத்மியம் என்னும் நூலின் மொழிபெயர்ப்பே பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடற் புராணம் என்பர். வடமொழியில் இருக்கிற ஹாலாசிய மகாத்மியம் அப்படின்ற ஒரு நூலோட டிரான்ஸ்லேட், அதாவது மொழிபெயர்ப்பு தான் பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடற் புராணம் என்பர்.